குடியுரிமை திருத்த சட்டத்தால் பாதிக்கப்பட்டார்கள் என்று நிரூபித்தால், இந்திய முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டார் நிரூபித்தா ஒரு கோடி ரூபாய் இந்து மக்கள் கட்சி பரிசு கொடுக்கும். ஜோசப் விஜய் அவர் என்னங்கிறாருன்னா, இந்த குடியுரிமை சட்டம் வந்து மத பிரச்சனையை உருவாக்கும், அரசியல் அடிப்படை அறிவு கூட இல்லாம பேசுறாங்க.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
தமிழக வெற்றி கழகம்ங்கிற அந்த அமைப்பையும் இன்னைக்கு மோசடி மதமாற்ற கும்பல் தான் வழி நடத்துது போல் இருக்குது. இந்த கிறிஸ்தவ மாஃபியாக்கள் தான் வழி நடத்துது போல் இருக்கு.
தமிழக முதல்வர் தமிழக முதல்வரே சொல்றாங்க, அந்த குடியுரிமை சட்டம் பிரிவினையை உருவாக்கும் அப்படின்னு நேத்து சொல்லியிருக்காரு.
இல்ல, தமிழக முதல்வர் அப்பிருந்து அதை சொல்றாரு. ஆனால் இந்த பிரிவினை எப்படி உருவாக்கும் சொல்லுங்க. நான் ஒரு கோடி ரூபாய் பரிசு இந்து மக்கள் கட்சி சார்பில் அறிவிக்கிறேன். இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினால் ஏதாவது இந்திய முஸ்லிம்கள், தமிழகத்து முஸ்லிம்கள் ஒருவருடைய குடியுரிமையாவது பறிக்கப்பட்டிருக்கா? இது எப்படி குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை பேசக்கூடிய சட்டம். இதுல குடியுரிமை பறிப்பு சட்டம் அல்ல, இது குடியுரிமை கொடுக்கிற சட்டம். வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அப்பாவி இஸ்லாமியர்களை ஏமாற்றுவதற்காக இந்த திட்டத்தை செய்கிறார்கள். இப்ப தமிழ்நாடு முழுக்க திமுக என்ன பண்ணுதுன்னா, எல்லா ஜமாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வைத்துக் கொண்டு அங்க போய் பிஜேபிக்கு வாக்கு சேகரிக்க வந்தா எதிர்ப்பு தெரிவிங்க. ஜமாத்துல ஃபத்வா விதிக்கிறாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் இப்ப இருந்தே கண்காணிக்கணும். இந்த தேர்தல் வந்து சாதி மத அடிப்படையில நடக்கக்கூடாது. சாதி மத அடிப்படையில் இந்த தேர்தல் நடக்கக்கூடாது. சர்ச்சில் கூடி முடிவு பண்ணி நரேந்திர மோடியை தோக்கடிக்கணும்னு சொல்றது, மசூதியில கூடி முடிவு பண்ணி யாருக்கு ஓட்டு போடணும்னு தீர்மானிக்கிறது, இதெல்லாம் மிக தவறானது. அப்படியாக இருந்தா தகுதி நீக்கம். கடந்த கடந்த காலங்கள்ல இங்க வேலூர்ல ஸ்டாலின் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர் வந்து எல்லா இஸ்லாமிய அமைப்புகளையும் கூப்பிட்டு பேசுனதுனால வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனால இந்த முறை வேலூர்ல இதை கண்காணிக்கணும். சாதி மத அடிப்படையில யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் அந்த வெற்றி செல்லாது என்று அறிவிக்க வேண்டும். அதனால இந்த முறை வந்து கதிரானந்த் கடந்த முறையே பணப்புழக்கம் பயங்கரமா இருந்தது. அதனால தேர்தலையே நிறுத்தி வச்சாங்க இல்லைங்களா? இந்த முறை இப்பவே திமுக காரங்க எல்லாம் செட்டப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே எவ்வளவு அவங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க, குடியாத்தம் குமணன் கொடுத்த தகவல் தான், அறுபதாயிரம் கோடி ரூபாய் கனிம வள கொள்ளை, அதை வச்சுதான் தேர்தலில் ஜெயிச்சிடலான்னு கதிர் ஆனந்த் வந்து திட்டம் போட்டிருக்காரு. இப்ப திமுக எம்பி முப்பத்தெட்டு எம்பி இருக்காங்க. இவங்கனால ஒரு திட்டம் கிடைச்சிருக்குதா தமிழ்நாட்டுக்கு? என்னைக்காவது நாடாளுமன்றத்துல போய் தமிழக நலனுக்காக, தமிழக மக்களுக்காக, வளர்ச்சி திட்டத்துக்காக பேசியிருக்காங்களா? எப்ப பார்த்தாலும் மோடி எதிர்ப்பு தான் பேசியிருக்காங்க. ஆகவே இந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களால் எந்த பயனும் இல்லை. இந்த நாற்பது இடங்களிலும் நரேந்திர மோடி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். அதற்காக முழு வீச்சிலே நாங்கள் களப்பணியை துவங்கி செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு கோடி பரிசு. எந்த முஸ்லீமாவது இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தால் பாதிக்கப்பட்டார்கள் என்று நிரூபித்தால், இந்திய முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டார் நிரூபித்தா ஒரு கோடி ரூபாய் இந்து மக்கள் கட்சி பரிசு கொடுக்கும்.
என்னங்க பரிசு பணம் என் கையிலேயே இருக்குது, கொடுக்குறேன். இந்த புதுசா கட்சி ஆரம்பிச்சாரு ஜோசப் விஜய், அவர் என்னங்கிறாருன்னா, இந்த குடியுரிமை சட்டம் வந்து மத பிரச்சனையை உருவாக்கும், இதை வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்த விடக்கூடாது. அரசியல் அடிப்படை அறிவு கூட இல்லாம பேசுறாங்க. மத்திய அரசாங்கம் நாடாளுமன்றத்துல அதே நேரத்துல ராஜ்யசபையில ரெண்டு இடத்துலயும் நிறைவேற்றி அது இன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கு. அதை எப்படி ஒரு மாநில அரசு அதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? ஒரு அரசியல் அடிப்படை அறிவு இல்லாம பேசுறாங்க. இது யாராவது சொல்ல முடியுமா? விஜய்க்கு யார் போய் இதை எடுத்து சொல்றது? இந்த விஜய் கட்சி நாம கூட அவர் வந்து லஞ்ச ஊழலை ஒழிப்பாரு, ஒரு நேர்மையான தூய்மையான அரசியலை முன்னெடுப்பாருன்னு அவர் கட்சி ஆரம்பிச்சோன்னு வாழ்த்து தெரிவிச்சோம், இளைஞர்களுக்கு நல்ல வழி காட்டுவாருன்னு. ஆனா அந்த வெற்றி தமிழ் கழகமா அவங்க கட்சி பேர் என்ன? வெற்றி தமிழக தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறார். இந்த தமிழகர்கள் எல்லாம் நிறைய பேர் அவருடைய ரசிகர்களா இருக்கிறாங்க. இந்த தமிழர்களை எல்லாம் அவர் வந்து இப்ப நிறைய உறுப்பினரா ஆக்கிட்டு இருக்காங்க இளைஞர்களை. அவங்களுக்கெல்லாம் நல்ல புத்தி சொல்லி கொடுக்காம இவர் வந்து அவர்களை எல்லாம் கிறிஸ்தவராக மாற்றுவதற்கு ஏற்கனவே அவருடைய பிகில் படத்துல அவருடைய பட டிக்கெட் வேணும்னா அவர் வந்து என்னன்னாருன்னா பிகில் செட்டு வாங்கணும்னு ஒரு சிலுவை மாலையும் கொடுத்தார். நாங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறம் அது வாபஸ் வாங்கினார். ஆகவே இந்த தமிழக வெற்றி கழகம்ங்கிற அந்த அமைப்பையும் இன்னைக்கு மோசடி மதமாற்ற கும்பல் தான் வழி நடத்துது போல் இருக்குது. இந்த கிறிஸ்தவ மாஃபியாக்கள் தான் வழி நடத்துது போல் இருக்கு. இந்த தமிழக வெற்றி கழகத்துல எல்லாம் உறுப்பினரா இணைகிறாங்கல்ல இந்துக்கள், தமிழர்கள், அவங்க எல்லாம் யோசிக்கணும். இந்த குடியுரிமை சட்டத்தை இதை ஏன் எதிர்க்கணும்? நீ கட்சி ஆரம்பிச்சு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் தேர்தலுக்கே வரப்போற. இப்போ உனக்கு என்ன அவசியம்? கிறிஸ்தவ நிறுவனங்கள் இந்த விஜய்க்கு பின்னாடி நின்று கொண்டு இந்த தமிழர்களை ஏமாத்தக்கூடிய வேலையை செய்யறாங்க. இது சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். அவருடைய அறிக்கையை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த குடியுரிமை சட்டத்தை நிறைவேற்றியதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.